வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக வழமை போல் இன்றும் தொடர்கின்றது. TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். இலங்கை தமிழரசு கட்சி ஆரம்பிக்கப்பட்டு இன்று 75 ஆண்டுகள் பூர்த்தியாவதை முன்னிட்டு இலங்கை தமிழரசு கட்சியின் ஸ்தாபக தலைவர் தந்தை செல்வாவுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டிருக்கிறது. முள்ளிவாய்க்கால் நினைவு முற்றத்தில் பேரவலத்தின் சாட்சியாக நினைவாலயம் ஒன்று அமைக்கப்பட வேண்டும் என்று வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் வலியுறுத்தியிருக்கிறார். பாராளுமன்றில் இன்று சர்வதேச இறையாண்மை பிணைமுறி மறுசீரமைப்பு தொடர்பான வாதத்தில் பங்கேற்று கருத்து தெரிவித்த போதே அவர் இதனையும் குறிப்பிட்டிருக்கிறார். இமாலய பிரகடனத்தை தொடர்ந்தும் தேசிய உரையாடலாக முன்னெடுத்து செல்வதற்கான பணியை மக்கள் இயக்கம் ஒன்றை உடனடியாக உருவாக்கி ஒப்படையுங்கள் என்று யாழ்ப்பாண மற்றும் கிளிநொச்சியில் நடைபெற்ற மாவட்ட மட்டத்திலான உரையாடல்களில் ஆணித்தனமாக வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. சட்டமா அதிபர் திணைக்களத்தின் தரவுகளின்படி கடந்த ஏப்ரல் மாதம் வரையான காலப்பகுதியில் விடுதலை புலிகள் இயக்கத்துடன் தொடர்புடைய குற்றங்களுக்காக 6 பேரும், உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல்களுடன் தொடர்புடைய குற்றங்களுக்காக 24 பேர் மாத்திரம் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தொடர்ந்து தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள தகவல் வெளியிடப்பட்டிருக்கிறது. இலங்கை தொடர்பில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் அலுவலகத்துக்கு ஆணை அளிக்கப்பட்டிருக்கும் எதிர்வரும் 2025ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதத்துக்குள் ஆதாரங்களை திரட்டும் செயல்முறையை முழுமையாக பூர்த்தி செய்வது சாத்தியமற்றது என்று சுமந்திரனிடம் சுட்டிக்காட்டியிருக்கும் இலங்கைக்கான ஐக்கிய நாடுகள் வதிவிட பிரதிநிதி மார்க் ஆண்ட்ரூ பிரெஞ்ச், எனவே அவசியம் ஏற்படின் இலங்கை குறித்த தீர்மானத்தை மேலும் கால நீடிப்பு செய்வது பற்றி இணை அனுசரணை நாடுகளுடன் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டியிருக்கும் என்று தெரிவித்திருக்கிறார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க ஆகியோர் புதுடில்லியில் வெளியிட்ட கூட்டறிக்கை வரவேற்கத்தக்கது என்று முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்திருக்கிறார். அரசியல் அமைப்பை முழுமையாக நடைமுறைப்படுத்துமாறு இந்திய பிரதமர் நரேந்திர மோடியினால் வலியுறுத்தப்பட்டிருக்கும் நிலையில் அதனுள் 13வது திருத்தமும் உள்ளடங்குவதனால் அந்த வலியுறுத்தலை தாம் வரவேற்பதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் தெரிவித்திருக்கிறார். இருந்தாலும் அவற்றை கூட்டறிக்கையில் உள்ளடக்குவதற்கு இலங்கை அரசாங்கம் உடன்பட்டிருக்காவிடின் ஏற்கனவே வழங்கிய வாக்குறுதிகளிலிருந்து அவர்கள் பின்வாங்குவதற்கான அறிகுறியாகவே அதனை கருத வேண்டியிருக்கும் என்றும் சுமந்திரன் குறிப்பிட்டிருக்கிறார். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா தற்போது பாராளுமன்றத்துக்கு விஜயம் செய்திருக்கிறார். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா இந்தியாவுக்கான 3 நாள் உத்தியோகபூர்வ விஜயத்தை வெற்றிகரமாக முடித்துக் கொண்டு நேற்றிரவு இலங்கையை சென்றடைந்திருந்தார்.
இலங்கையில் உள்ள அமெரிக்க தூதரகத்தின் பிரதி தூதுவருக்கும் பதில் பாதுகாப்பு அமைச்சருக்கும் இடையில் சந்திப்பொன்று நடைபெற்றது. பதில் பாதுகாப்பு அமைச்சர் அருண ஜெயசேகராவின் அலுவலகத்தில் நேற்று இந்த சந்திப்பு இடம்பெற்றிருக்கிறது. நிசாம் காரியப்பர் ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியலிருந்து பாராளுமன்ற உறுப்பினராக பதவியேற்றுள்ளார். அரசாங்க நிதி பற்றிய குழுவின் தலைவராக நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி ஹர்ஷ டி சில்வா நியமிக்கப்பட்டிருக்கிறார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தனது கல்வி தகமைகளை இன்று சபையில் சமர்ப்பித்திருக்கிறார். தாம் முன்வைத்துள்ள கல்வி தகமைகள் போலியானவை என யாராவது நிரூபித்தால் நாடாளுமன்ற உறுப்பினர், எதிர்க்கட்சித் தலைவர் மற்றும் அரசியல் பதவிகளிலிருந்து தான் விலக தயார் என்றும் இன்று நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார். சட்ட பரீட்சைக்கு முகங்கொடுத்த விதம் தொடர்பில் முறைப்பாடுகள் இருப்பின் பரீட்சை மீள நடத்தப்பட வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச குறிப்பிட்டிருக்கிறார். ஏசி அறையில் தனியாக பரீட்சை எழுதியதாக நிரூபிக்கப்பட்டால் இந்த சபையை விட்டு வெளியேறுவேன் என்றும் அதனை நிரூபிக்க முடியாவிட்டால் வசந்த சமரசிங்க அமைச்சு பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்றும் நாமல் ராஜபக்ச குறிப்பிட்டார். தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையின் வினாத்தாளில் 3 வினாக்கள் கசிந்ததாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் மேற்கொள்ளப்பட்டு வரும் விசாரணை அறிக்கையை நாளை காலை 9 மணிக்கு முன்னர் தாக்கல் செய்யுமாறு குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு உயர்நீதிமன்றம் இன்று உத்தரவு பிறப்பித்துள்ளது. மேல் மாகாணத்தில் 4000க்கும் மேற்பட்ட ஆசிரியர் வெற்றிடங்கள் காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. 2025ஆம் ஆண்டு தொடக்கத்திலிருந்து பொருளாதார ரீதியாக பின்தங்கிய குடும்பங்களைச் சேர்ந்த 1,25,000 மாணவர்களுக்கு 6,000 ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்படும் என்று பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய பாராளுமன்றத்தில் நேற்று தெரிவித்தார். சர்வதேச நாணய நிதியத்தின் ஒப்பந்தத்தில் திருத்தம் மேற்கொள்ள சந்தர்ப்பம் கிடைத்தும் அரசாங்கம் ஒரு வசனத்தையேனும் திருத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கவில்லை என்று எதிர்க்கட்சி உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா குறிப்பிட்டிருக்கிறார். இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியக அதிகாரிகளின் புகைப்படங்களை பயன்படுத்தி வெளிநாடுகளில் வேலைவாய்ப்புகளை பெற்றுத் தருவதாக கூறி பாரிய நிதி மோசடியில் ஈடுபட்டுள்ள தகவல்கள் வெளியாகியுள்ளன. பொருத்த திணைக்களத்துக்கு சொந்தமான ரத்மலானை மற்றும் கொத்தலவலபுரவில் உள்ள 546 போரித வீடுகளில் வசிக்கும் அதிகாரி ஒருவரிடமிருந்து தண்ணீர் கட்டணமாக மாதாந்தம் 5 ரூபாய் அறவிடப்பட்டதாக தேசிய கணக்காய்வு காரியாலயம் தெரிவிக்கிறது. கோமகம பனாகுட பெலடகொட பிரித்தில் அமைந்துள்ள போதைப்பொருள் வியாபாரிக்கு சொந்தமானது என்று கூறப்படும் வீடொன்றின் மீது இன்று காலை பல துப்பாக்கிச் சூட்டுகள் இடம்பெற்றிருக்கிறது. மோட்டார் சைக்கிளும் வேனும் மோதி விபத்துக்குள்ளானதில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த தந்தை உயிரிழந்திருப்பதோடு மகளும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தொடுவாவ போலீசார் தெரிவிக்கிறார்கள். Colombo இலிருந்து பயணிகளை ஏற்றிச் சென்ற அதி சொகுசு பேருந்து கொடிகாமம் மீசாலை பகுதிகளுக்கு இடையே E9 வீதியில் வைத்து லேண்ட்மாஸ்டரை மோதி விபத்துக்குள்ளானதில் சிலர் காயமடைந்த சம்பவம் நேற்று அதிகாலை இடம்பெற்றிருக்கிறது.
யாழ் மாவட்டத்தின் காற்றின் தரம் தொடர்பில் ஒரு மாத காலத்துக்கு தொடர்ச்சியான பரிசோதனைகளை மேற்கொள்ளுமாறும் பாதகமான காரணிகள் இருப்பின் நீதிமன்றில் அறிக்கை சமர்ப்பிக்குமாறும் மேன்முறையீட்டு நீதிமன்றம் மத்திய சுற்றாடல் அதிகார சபைக்கு உத்தரவு பிறப்பித்துள்ளது. வவுனியா பொது வைத்தியசாலையில் இந்த ஆண்டு ஜனவரி முதல் அக்டோபர் வரையான 10 மாத கால பகுதியில் மாரடைப்பால் 45 பேர் மரணமடைந்திருப்பதான தகவல்கள் வெளியாகியுள்ளது. மகர சிறைச்சாலையில் 11 கைதிகள் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பிலான வழக்கை வெலிசரை நீதவான் நீதிமன்றில் இனி பராமரிக்க முடியாது என்று சட்டமா அதிபர் வழங்கிய அறிவித்தலின் பேரில் வழக்கை முடிவுறுத்துவதாக வெலிசரை நீதவான் தெரிவித்திருக்கிறார். பல்கலைக்கழக மருத்துவ நிலையத்தினால் தடுப்பூசி செலுத்தப்பட்டதன் பின்னர் ஒவ்வாமையினால் பாதிக்கப்பட்ட சப்ரகமுவ பல்கலைக்கழக விவசாய பீட மாணவர்கள் 7 பேர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். இந்நிலையில் Colombo பதுளை பிரதான வீதியில் பம்பகிண்ண சந்தியில் சப்ரகமுவ பல்கலைக்கழக மாணவர்கள் சங்கத்தினர் இந்த சம்பவத்தை கண்டித்து நேற்றிரவு தீப்பந்தம் ஏந்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். ஐஸ் மற்றும் ஹெரோயினுடன் சிவனொளிபாதமலை யாத்திரைக்கு சென்ற இளைஞர் ஒருவர் ஹட்டன் ரயில் நிலையத்தில் வைத்து நேற்று கைது செய்யப்பட்டார். சீரற்ற காலநிலை மற்றும் கடல் கொந்தளிப்பு காரணமாக கிழக்கு மாகாணத்தில் உள்ள மீனவர்கள் அவர்களது தொழில்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் எதுவித வருமானமுமின்றி தாம் கஷ்டப்படுவதாகவும் நிவாரணங்களை வழங்க உரியவர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை விடுத்திருக்கிறார்கள். தமிழகத்திலிருந்து யாழ்ப்பாணத்துக்கான சிவகங்கை என்ற பயணிகள் கப்பல் சேவை மீண்டும் ஆரம்பமாக உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்திய செய்திகளில் எதிர்க்கட்சிகளின் கடும் எதிர்ப்பை மீறி ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா மக்களவையில் நேற்று தாக்கல் செய்யப்பட்டது. வங்கதேசத்தில் உள்ள சிறுபான்மையினருடன் நிற்போம் என்று வாசகம் எழுதிய கைப்பையுடன் பிரியங்கா காந்தி உட்பட காங்கிரஸ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் நேற்று நாடாளுமன்ற வளாகத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். நிகழ் நிதியாண்டின் இரண்டாவது காலாண்டில் நாட்டின் பொருளாதார வளர்ச்சி 5.4% குறைந்தது தற்காலிக நிகழ்வு. அடுத்தடுத்த காலாண்டுகளில் மீண்டும் நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி வளர்ச்சி அதிகரிக்கும் என்று நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்திருக்கிறார். பாரதிய ஜனதா கட்சியின் புதிய தேசிய தலைவர் வருகின்ற பிப்ரவரி மாதம் தேர்வு செய்யப்படுவார் என்று அந்த கட்சியின் மூத்த நிர்வாகிகள் தெரிவித்திருக்கிறார்கள். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இரட்டை இலை சின்னம் ஒதுக்கியதற்கு எதிராக அந்த கட்சியின் முன்னாள் நிர்வாகி புகழேந்தி அளித்த மனுவை விரைந்து விசாரித்து தீர்வு காணுமாறு இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு டெல்லி உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. மாநிலங்களுக்கு இடையிலான நதிநீர் பிரச்சினைகளுக்கு காங்கிரஸ் தான் முக்கிய காரணம் என்று பிரதமர் மோடி குற்றம் சாட்டியிருக்கிறார். நாட்டில் வேலைவாய்ப்பு உருவாக்கத்தில் உணவு விநியோக நிறுவனங்கள் முக்கிய பங்கு வகிப்பதாக மத்திய நெடுஞ்சாலை போக்குவரத்து துறை அமைச்சர் நிதின் கட்கரி தெரிவித்திருக்கிறார். நீட் தேர்வை எழுத்து தேர்வாக நடத்துவதா அல்லது இணைய வழியில் நடத்துவதா என்பது குறித்து விரைவில் முடிவெடுக்கப்படும் என்று மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தெரிவித்திருக்கிறார்.
ஆம் ஆத்மி ஆட்சியின் காரணமாக அரசு பள்ளிகள் தனியாருக்கு இணையாக உயர்ந்துள்ளதாகவும் இந்த ஆட்சி கல்விக்கு முன்னுரிமை அளிப்பதாக முதல்வர் அதிசி தெரிவித்திருக்கிறார். Chennai யில் ஓய்வு பெற்ற அரசு அதிகாரியிடம் 1,65,00,000 ரூபாவை ஒன்லைன் ஊடாக மோசடி செய்ததாக கம்போடியா மோசடி கும்பலைச் சேர்ந்த 4 பேர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். விமானங்களுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுத்தால் 1 கோடி ரூபாய் வரை அபராதம் விதிக்கப்படும் என்று ஒன்றிய அரசு எச்சரிக்கை விடுத்துள்ளது. Chennai யைச் சேர்ந்த மூத்த குடிமக்களுக்கான கட்டணமில்லா பேருந்து பயண டோக்கன் டிசம்பர் 21ஆம் தேதி முதல் வழங்கப்படும் என்று மாநகர போக்குவரத்து கழக மேலாண் இயக்குநர் தெரிவித்திருக்கிறார். இந்திய தலைநகர் புதுடில்லியில் ஏற்பட்டுள்ள காற்று தூய்மை கேட்டால் 24 மணி நேரத்தில் 2 முறை கட்டுப்பாடுகள் கடுமையாக்கப்பட்டுள்ளன. நேற்று காற்றுத்தர குறியீடு மோசமான நிலையை எட்டியிருந்தது. Chennai ராஜீவ்காந்தி மருத்துவமனைக்கு செல்லும் வெளிமாநில நோயாளிகளும் புறநோயாளிகள் பிரிவில் ஸ்கேன் எக்ஸ்ரே பரிசோதனை செய்பவர்களும் இனி டிஜிட்டல் முறையில் மட்டுமே பணம் செலுத்த வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளார்கள். திருப்பத்தூரில் வாழைத்தாரை பழுக்க வைக்க ரசாயனம் தெளிக்கும் வீடியோ வைரலானதை அடுத்து உணவு பாதுகாப்பு அலுவலர்கள் நடவடிக்கை எடுக்க சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளார்கள். கிழக்கு லடாக் மோதலால் கடந்த சில ஆண்டுகளாக பாதிக்கப்பட்ட இருதரப்பு உறவுகளை மீட்டெடுக்கும் நோக்கில் 5 ஆண்டுகளுக்கு பிறகு சீனாவில் இன்று நடைபெறும் இந்தியா சீனா சிறப்பு பிரதிகள் பேச்சுவார்த்தையில் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவால் பங்கேற்கிறார். பாகிஸ்தானுக்கு எதிரான போரில் இந்தியா வெறும் கூட்டாளியாக மட்டுமே இருந்ததாக கூறி பிரதமர் மோடியின் பதவிக்கு வங்கதேசம் கண்டனம் தெரிவித்துள்ளது. பாலிவுட் நட்சத்திரம் அமீர்கான் நடிப்பை தொடரப்போவதாக கூறியிருக்கிறார். 60 வயது கான் 1970களில் குழந்தை நட்சத்திரமாக திரைப்படத்துறையில் கால் பதித்தவர் என்பது குறிப்பிடத்தக்க தகவலாகும். Chennai யில் ஆவணத்தங்கத்தின் விலை சவரனுக்கு 120 ரூபாய் குறைந்து 57,080 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. தங்கம் விலை கிராமுக்கு 15 ரூபாய் குறைந்து 7,135 ரூபாவுக்கு இன்று விற்பனை செய்யப்படுகிறது. உலக செய்திகளில் பெருங்குடல் புற்றுநோயால் பாதிக்கப்படும் இளையவர்களின் எண்ணிக்கை உலக ரீதியில் அதிகரித்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. ரஷ்யா அதன் மூத்த ராணுவ அதிகாரி இகோர் கிரிலோவ் கொல்லப்பட்டதற்கு உக்ரைன் நிச்சயமாக பழிவாங்கப்படும் என்று ரஷ்யா சூளுரைத்துள்ளது. சிரியாவில் உள்ள அனைத்து கிளர்ச்சி குழுக்களும் கலைக்கப்படும் என்று அந்த நாட்டின் ஹயாட் தாக்ரீர் அல்சாம் குழு தலைவர் அகமது அல் ஷாரா தெரிவித்திருக்கிறார். சிரிய தலைநகர் டமஸ்கஸ்கின் வடமேற்கு புறநகர் பகுதியான அட்ராவில் அடையாளம் காணப்பட்ட மனித புதகுழிகளில் தேடுதல் நடவடிக்கைகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. காசாவில் உள்ள பிணையாளிகளை மீட்பதற்கான உடன்பாட்டை எட்டுவதில் முன்னெப்போதையும் விட முன்னேற்றம் ஏற்பட்டிருப்பதாக இஸ்ரேலிய தற்காப்பு அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் கூறியிருக்கிறார். காசா உடன்பாட்டை வாதிக்க இஸ்ரேலிய நிபுணர்கள் குழு கத்தார் சென்றுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
எமனில் உள்ள ஹவுதி ராணுவ வளாகத்தில் குண்டுவீசி தாக்குதல் நடத்தியதாக அமெரிக்க ராணுவம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் மீது ஹைப்பர்சோனிக் ஏவுகணை தாக்குதல் நடத்தப்பட்டதாக ஹவுதிகள் நேற்று முன்தினம் நடத்தியதாக அறிவித்தார்கள். இஸ்ரேல் எல்லைக்கு வெளியே இந்த ஏவுகணைகள் இடமறிக்கப்பட்டதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவிக்கிறது. வங்கதேசத்தில் போராட்ட வன்முறை தொடர்பாக அந்த நாட்டின் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா மீது தொடரப்பட்டுள்ள வழக்குகள் குறித்த விசாரணையை முடிப்பதற்கான காலக்கெடுவை இன்னும் 2 மாதங்களுக்கு சிறப்பு நீதிமன்றம் நீடித்திருக்கிறது. பிரிட்டிஷ் இளவரசர் அன்று சம்பந்தப்பட்ட வேவு விவகாரம் அபத்தமானது என்று சீனா தெரிவித்திருக்கிறது. சீனாவில் இன்னும் கூடுதலானோர் இடைவெளி பயணம் மேற்கொள்வதற்கு அனுமதிக்கப்படுகிறது. விசா அனுமதியின்றி இனி 10 நாட்கள் வரை 50க்கும் மேற்பட்ட நாடுகளைச் சேர்ந்தோர் சீனாவில் இருக்கலாம் என்று தெரிவிக்கப்படுகிறது. தென்கிழக்கு ஆப்பிரிக்க பிராந்தியத்தை தாக்கிய சீடோ புயலில் இதுவரை 64 பேர் உயிரிழந்துள்ளார்கள். இந்த புயலில் நூற்றுக்கணக்கானவர்கள் முதல் 1000க்கும் மேற்பட்டவர்கள் வரை உயிரிழந்திருக்கலாம் என்று அதிகாரிகள் மீண்டும் அச்சம் தெரிவித்துள்ளார்கள். கொங்கோவின் மைடோபி மாகாணத்தில் உள்ள பெமியாற்றில் படகு கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் இதுவரை சுமார் 25 பேர் உயிரிழந்துள்ளார்கள். 2025ஆம் ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து ரஷ்ய நோயாளிகளுக்கு இலவசமாக விநியோகிக்கப்படும் புற்றுநோய்க்கு எதிரான தடுப்பூசியை உருவாக்கியுள்ளதாக ரஷ்ய சுகாதார அமைச்சு தெரிவித்திருக்கிறது. ஆங்கில திரைப்பட நடிகர் டாம் குருஸை அமெரிக்காவின் கடற்படை கௌரவித்துள்ளது. பொதுமக்களுக்கு வழங்கக்கூடிய ஆக உயரிய விருதான மதிப்புமிக்க பொது சேவை விருது அவருக்கு வழங்கப்பட்டது. குருஸ் நடித்த டாப் கன் போன்ற திரைப்படங்கள் வழி நாட்டின் ஆயுதப்படைக்கு பெருமை கிடைத்ததாக கடற்படை தெரிவித்தது. ஜப்பானின் ஹோண்டா, நிசான் நிறுவனங்கள் இணைவதற்கான பேச்சை தொடங்க இருப்பதான தகவல்கள் வெளிவந்துள்ளன. விளையாட்டுச் செய்திகளில் ஹென் வில்லியம்ஸுக்கு பதிலாக நியூசிலாந்து கிரிக்கெட் அணியின் தேசிய ஒருநாள் மற்றும் T20 cricket அணியின் தலைவராக சுழற்பந்து வீச்சாளர் மிட்செல் சாண்டனர் நியமிக்கப்பட்டுள்ளார். இந்திய மற்றும் Australia அணிகளுக்கு இடையிலான மூன்றாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி சமநிலையில் நிறைவுக்கு வந்துள்ளது. இந்திய மகளிர் அணிக்கு எதிரான இரண்டாவது T20 ஆட்டத்தில் மேற்கிந்திய தீவுகள் மகளிர் அணி 9 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் நேற்று வெற்றி பெற்றிருக்கிறது. ஆப்கானிஸ்தான் சிம்பாப்வே ஒருநாள் போட்டி மழையால் ரத்து செய்யப்பட்டுள்ளது. வரும் 2025 நவம்பர் மாதம் இந்தியாவில் உலக குத்துச்சண்டை இறுதிப் போட்டி மற்றும் உலக குத்துச்சண்டை சம்மேளன மாநாடு நடைபெறவுள்ளது. 2028ஆம் ஆண்டு அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சலிஸ் நகரில் நடைபெறும் ஒலிம்பிக் போட்டியிலும் உடல் குறையுள்ளோருக்கான ஒலிம்பிக் போட்டியிலும் பங்கேற்கும் போட்டியாளர்களை தயார்படுத்த 330 மில்லியன் பவுண்ட் முதலீடு செய்ய உள்ளதாக ஐக்கியராட்சிய விளையாட்டு அமைப்பு தெரிவித்திருக்கிறது.
நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள். ஒரு யூரோ இலங்கை பிரமதியில் 305 ரூபாய் 31 சதம், இந்திய பிரமதியில் 89 ரூபாய் 20 சதம். ஒரு அமெரிக்க டாலர் இலங்கை பிரமதியில் 290 ரூபாய் 72 சதம், இந்திய பிரமதியில் 84 ரூபாய் 92 சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பிரமதியில் 325 ரூபாய் 95 சதம், இந்திய பிரமதியில் 95 ரூபாய் 17 சதம். ஒரு அக்ராச்சிய பவுண்ட் இலங்கை பிரமதியில் 369 ரூபாய் 15 சதம், இந்திய பிரமதியில் 107 ரூபாய் 87 சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பிரமதியில் 202 ரூபாய் 85 சதம், இந்திய பிரமதியில் 59 ரூபாய் 27 சதம். கேட்டது TRT தமிழொலியின் காலையொலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் France இல் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர்.